Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதிபீடத்தின் சிறப்பாக நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மலையாள மாந்திரிகம். இந்த வகையில் நாம் இன்றைக்கி மலையாள மாந்திரிகத்தில் பார்க்க இருக்கிறது சகல கழிப்பு முறை. அந்த கழிப்பு முறை என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா நம்மளுக்கு என்ன வேணாலும் இருக்கலாம், எல்லாத்தையும் கழிச்சிடணும், நம்ம க்ளீன் ஆகிடணும். எரேசர் போட்டு அழிச்ச மாதிரி ஒயிட் பேப்பர் மறுபடியும் ஒயிட் ஆகிடணும். அந்த மாதிரி நினைச்சிங்க அப்படின்னா அதுதான் சகல கழிப்பு முறை. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த சக்கரத்தை வந்து எழுதிக்கணும். செப்பு தகட்டில் எழுதிக்கணும். கட்டுறதா இருந்தால் ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தானே எழுதுகிறோம், ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு தீப தூபம் நைவேத்தியம் எல்லாத்தையும் கொடுத்துடணும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை அறுபத்தி எட்டு தடவை ஜபிக்கணும். ஜபிக்கிட்டு எழுதணும். நீங்கள் முக்கியமாக காரியத்தகடு கிடைக்குதான்னு பாருங்கள். கிடைச்சதுன்னா காரியத்தகடில் எழுதிடுங்க, கிடைக்காதவங்க மட்டும் செப்பு தகடில் எழுதுங்க. இந்த மூல manthiram என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பிரணவ சக்கரத்தின் உள் பிறந்த காளி தேவி காளிகா தேவி சம்மார ரூபி சடாதரி சங்கரி பாபா அடிப்பிடி மடி சுவாக. இதுதான் manthiram. அடிப்பிடி மடி சுவாக, இதுதான் manthiram. இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்ணூற்றி எட்டு தரம் இந்த மந்திரத்தை தொண்ணூற்றி எட்டு தரம், இந்த எட்டு தரம் இந்த மந்திரத்தை படிச்சுட்டு உரு ஏற்றிட்டு அந்த சக்கரத்துக்கு பவரை கொடுத்துட்டு எடுத்து கட்டினீங்கன்னா, அல்லது அறுபத்தி எட்டு தரம் தொண்ணூற்றி எட்டு தரம் இப்படி படிக்கலாம். ஐயா தொண்ணூற்றி எட்டு படித்தா நல்லது, அறுபத்தி எட்டு முடிஞ்சால் அறுபத்தி எட்டும் படிங்க. இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இந்த சக்கரத்தை எடுத்து கட்டினீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கழிப்புகளும் உடனடியாக கழிஞ்சு போயிடும். எதாக இருந்தாலும் கழிச்சிட்டு போகிறதுக்கு மிகப்பெரிய விஷயம் இதுதான் விஷயம். இந்த சக்கரத்துக்கு பூஜை பண்ணுற முறை வந்து பார்த்திங்கன்னா, ஏதாவது ஒரு அறை, ஒரு சாமி அறை, ஏதோ ஒரு அறையை சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு பலகையை வச்சுக்கோங்க, அல்லது மனை வச்சுக்கோங்க. மனைக்கு மேலே இந்த சக்கரத்தை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நெய்வேத்தியம் படைச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் பால், பழம், அவல், பொரி, கடலை, அச்சு வெல்லம் இதெல்லாம் படைச்சுக்கோங்க. உங்களால் உங்களால் முடிஞ்சது ஏதாவது பொங்கல் ஏதாவது செஞ்சால் கூட செஞ்சுட்டு கூட படைச்சுக்கோங்க. எல்லாத்தையும் படைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தகடை எடுத்து சுற்றி தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சி கையில் கட்டிக்கிட்டால் போதுமானது, இல்லது கழுத்தில் கட்டிக்கிட்டால் போதுமானது. சகல கழிப்பும் கழிஞ்சு போயிடும். அதுதான் இந்த சக்கரத்துடைய மகிமை. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான மலையாள மாந்திரிகளுடைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உடனடியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.